நீங்க பாருங்களேன், சிலாபத்துல வந்து ஒரு ஆள் இருக்கிறார், ஜின் மாமா ஒரு ஆள். ஜின் மாமான்னு சொன்ன உடனே நீங்க தவறா விளங்கிறாதீங்க. உண்மையிலே அவரு ஜின்னுக்கு வந்து மாமா வேலை பார்க்கிறார். அவர் நிஜமாகவே பார்க்கிறார். ஆதாரத்தோட நீங்க பார்க்கலாம். எங்க பார்க்கலாம்னு சொன்னா, ஒருத்தன் வந்து முகநூல்ல அவர்கிட்ட ஒரு கேள்வியை கேட்கிறான். ஆண் ஜின்கள் மட்டும்தான் மனித பெண்களுடன் உடல் உறவு கொள்ளுமா இப்படின்னு அவர்கிட்ட கேள்வி. பெண் ஜின்கள் மனித ஆணுடன் உடல் உறவு கொள்ளாதா? உடனே இவர் பதிலுங்கிற பேர்ல ஜின் மாமா என்ன பண்றாரு தெரியுமா? ஓ கொள்ளுமே, பெண் ஜின் வந்து ஆண் மனிதர்களோட உடல் உறவு கொள்ளுமே. ரொம்ப சிம்பிள் அது. அவர் விளக்குறாரு. இப்ப சூனியக்காரன் ஒருவனை பிடிச்சி அவன் மூலம் ஒன்றை கண்டக்ட் பண்ணி, சூனியக்காரனை பிடிச்சி ஒரு பொம்பளை ஜின்ன கண்டக்ட் பண்ணிட்டான். கண்டக்ட் பண்ணி அதுக்கப்புறம் பாருங்க நீங்க, ஒவ்வொரு இரவும் முரட்டு குத்துதான் அப்படிங்கிறார். என்ஜாயிண்ட் வேற அதுக்கு கீழே போடுறாரு. அப்ப இது ஜின்னுக்கு மாமா வேலை பாக்குறது தானே. ஜின்னுக்கு விபச்சார விடுதி வச்சு இந்த ஆள் வேலை செய்யறானுங்கிறத இது காட்டுதா இல்லையா? இன்ன மாதிரி செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு செட்டப் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு ஆளு சிலாபத்துல இப்ப புதுசா உற்பத்தி ஆகி வந்திருக்கிறாரு. என்னது, ஜின்னுக்கு வந்து விபச்சார விடுதி நடத்துறது. இவர் சொல்லக்கூடிய சில கருத்துக்களை நீங்க வந்து இந்த ஊர்ல நீங்க பார்க்கலாம், முகநூல்கள்ல பார்க்கலாம். இதனால சமுதாயத்துல என்னன்னு கேட்டா, இவர் ஜின்னுக்கு பெரிய வந்து பெரிய ஆய்வை நடத்தி அதை பற்றி பல விஷயங்களை வந்து உண்மையை சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அதுல பாருங்களேன், உதாரணமா இவருடைய இவருடைய கருத்துக்கள் ஒண்ணு என்னன்னு சொன்னா, ஜின் வந்து மனித இனத்திலே இருக்கக்கூடிய பெண்களோட என்ன செய்யுமாம், உடல் உறவுல ஈடுபடுமா. மனித இனத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோட ஒரு ஆண்போல ஜின்னு வந்து உடல் உறவு கொள்ளுமா அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்தை சொல்றாரு. இப்படித்தான் ஒரு தடவை வந்து என்ன செஞ்சிச்சாம், ஒரு ஆண் வந்து தன்னுடைய மனைவியோட கட்டில்ல உறங்கி கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு பொம்பளை ஜின்னு வருது. பொம்பளை ஜின்னு வந்து அந்த ஆம்பளைய மட்டும் அப்படி மேல தூக்கி எடுத்து, மனைவி வந்து கட்டில கிடக்கிறா, அவைக்கு ஒரு ஒரு மனங்கட்டியும் தெரியாது, சரியா? இப்ப ஆம்பளை கணவனை மட்டும் மேல தூக்கி எடுத்து அவரோட வந்து அந்த பொம்பளை ஜின்னு உடல் உறவு நடந்துச்சான். சும்மா சும்மா கிடையாது, சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு உடல் உறவு நடக்குது. அதுக்கப்புறம் பச்சை நிறத்துல ஒரு அடையாளத்தை அவருடைய உடம்புல வச்சுட்டு, இப்படி ஒரு சப்ஜெக்டே நடந்துச்சா நடக்கலையான்னு கூட அவருக்கு தெரியாத அளவுக்கு ஆள் மனசு அப்படியே திறந்து இப்படி ஒரு சப்ஜெக்ட் நடந்ததையே மொத்தமா அழிச்சிட்டு டிலீட் பண்ணிட்டு போன்ல இருந்து ஒரு ஒரு போட்டோவை டிலீட் பண்ற பாருங்க, கம்ப்யூட்டர்ல இருந்து ஒரு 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 Bayan ஐ டிலீட் பண்ற பாருங்க, ஒரு வீடியோவை டிலீட் பண்ற பாருங்க, அந்த மாதிரி அழிச்சிட்டு போயிருமா. அவருக்கு ஒரே அசதியா இருக்குமாம், ஒண்ணுமே புரியாதாம். இது மாதிரி பெண்களுக்கும் நடக்குமாம். பச்சை நிறத்துல ஒரு அடையாளத்தை வச்சுட்டு போயிருமாம், அது வெளியில பார்த்தா தெரியாதாம். யூவி டோர்ச்சில், அல்ட்ரா வயலட் டோர்ச்சில் அடிச்சு பார்த்தா தான் அது உடம்புல இருக்கிறது அடையாளம் தெரியுமா. இப்படி பச்சை அடையாளத்தை வைக்கும், உச்சகட்ட இன்பத்தை கொடுக்கும், அதுக்கு பிறகு கணவனே அந்த பெண்ணுக்கு வெறுக்கும், அதுக்கு பிறகு குடும்ப வாழ்க்கையிலிருந்து அந்த பெண் ஒதுங்குற ஒரு நிலைமை உருவாகும் என்று சொல்லி பச்சை பொய்ய புழுகிட்டு இருக்கிறான் அந்த ஆளு. கேட்டா என்னது ஆய்வு? எப்படி ஆய்வு பார்த்து பண்ணி வைக்கிற பாத்தீங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு Hadhees தான் நமக்கு ஞாபகம் வருது இந்த இடத்துல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜின்கள் ஒரு ரசூலுல்லாஹ்வுடைய வருகைக்கு முன்னால ஜின்கள் வானலோகத்துக்கு போவாங்க. அங்க இருந்து மலக்குமார்கள் பேசக்கூடிய செய்தியை ஒட்டு கேட்டுக்கிட்டு வந்து பூமியில இருக்கக்கூடிய சூனிய சாஸ்திரக்காரர்கள் சூனியக்காரர்களுடைய காதுல தொண்ணூத்தி ஒன்பது பொய்ய கலந்து அந்த விஷயத்தை போட்டுட்டு போவானா. யாருடைய வேலை இது? ஒரு உண்மையோட தொண்ணூத்தி ஒன்பது பொய்ய மிக்ஸ் பண்ணி போடுறது யாருடைய வேலை? சைத்தான் வேலை. அப்ப இந்த ஆள் வந்து ஜின்னை பத்தி ஆய்வு பண்றேன், சைத்தானை பத்தி ஆய்வு பண்றேங்கிற பேர்ல ஒரு உண்மையோட தொண்ணூத்தி ஒன்பது பொய்ய கலந்து உர்றாருன்னா இவரே ஒரு சைத்தான் விளங்குதா இல்லையா உங்களுக்கு? இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயாவது சொன்னதுண்டா? மனிதனோட ஜின் உடலுறவு கொள்ளும் என்று சொல்லி எங்கேயாவது Islam த்துல அப்படி சொல்லப்பட்டிருக்கிறதா? Quran ல Hadhees ல நீங்க எங்கேயாவது கண்டு கண்டுபிடிச்சிருக்கிறீங்களா? அதை விட்டுட்டு யூடியூப்ல வீடியோ இருக்குது, அதுல வீடியோ இருக்கிறது, இந்த லிங்க்ல ஆதாரம் இருக்கிறது என்று ஒரு போலியான பொய்யான ஒரு தத்துவத்தை நம்ம சமுதாயத்துல சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை நீங்க என்ன செய்றீங்க, பாக்குறீங்க. அப்ப நம்ம இதுகள் மாதிரியான வழிகட்ட கருத்துக்கள்ல இருந்து நம்ம என்ன செய்யணும், தெளிவு பெறணும். இதை பார்த்துட்டு தான் நம்ம ஜமாத்தில் உள்ள ஒரு ஆலிம்சா திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, நான் ஆய்வு பண்ணி விட்டேன், எனக்கு ஞானம் கிடைத்து விட்டது, நான் தௌபா செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லி ஜமாத்தை விட்டு ஆள் எஸ்கேப். எங்கெங்க இருக்கிறீங்க, எங்க இருக்கிறீங்க அப்படின்னு பார்த்தா போனோம் பொண்ணையும் காணோம், சத்தத்தையும் காணோம், ஆளையும் காணோம், மண்ணையும் காணோம். அப்புறம் ஊருக்கு போய் இருக்கிற இடத்துக்கு போய் ஆளை கண்டுபிடிச்சு விசாரிச்சு பார்த்தா சொல்றாரு, நான் வந்து தௌபா செஞ்சு மீண்டுட்டேன், எனக்கு திருந்துவதற்கு நேர்வழி கிடைப்பதற்கு இந்த சிலாபத்தில் இருக்கிற ஜின் மாமாவுடைய ஆய்வு தான் எனக்கு பெரிய காரணமா இருந்துச்சு அப்படின்னு.
இந்த ஆய்வை வச்சு இவர் வந்து நேர்வழிக்கு வந்திருக்கிறாருன்னா இவரும் ஒரு சைத்தானா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? கெட்ட பண்பு உள்ளவன், கெட்ட நடத்தை உள்ளவன் அவன் சைத்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுக்கு எத்தனை ஆதாரம் இருக்குது. இந்த வழிகட்ட கருத்தை, முட்டாள்தனமான கருத்தை ஒருத்தன் சொல்றான், அதை சரின்னு நம்பிக்கிட்டு ஒருத்தன் அவரை நம்பி ஓடி போறான்னா இந்த ஆள் எவ்வளவு பெரிய சைத்தானா இருப்பாரு. இப்ப என்னது, நம்ம ஜமாத்துக்கு எதிராக வந்து விவாத அழைப்போம். தனியா நின்று விவாதம் செய்யறதுக்கு துப்பி இல்லை, மூன்று பேரோட சேர்ந்து நாங்க விவாதம் பண்ண போறோம். வெளியே போகும்போது என்ன சொல்லிட்டு போனாரு? நான் சுயமாக ஆய்வு செய்தேன், ஆய்வு செய்து பார்த்தேன், எனக்கு என்ன செய்தது, இதுதான் வந்து சரி என்று எனக்கு பட்டது, சூனியத்தை நம்ப வேண்டும் எனக்கு விளங்கியது அப்படின்னு சொன்னார். சரி, தனியாக ஆய்வு பண்ணி நீங்க இந்த அளவுக்கு விளங்கி இருக்கிறீங்கன்னு சொன்னா வாங்களேன், தனியாக பேசி விவாதிப்ப வாங்களேன் அப்படின்னு கூப்பிட்டா நீங்கள் வந்து திசை திருப்ப பார்க்கிறீர்கள் அப்படின்னு பதில் அனுப்புறாரு. சரி, இவர்கள் தனியாக வந்தாலும் கூட்டாக வந்தாலும் நாம விவாதிக்கிறதுக்கு பின்வாங்க போவது கிடையாது. இன்ஷா அல்லாஹ் வெகு சீக்கிரத்தில், வெகு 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 சொற்ப தினங்களில் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யலாம், இவர்களுடனான விவாத ஒப்பந்தத்தையே நம்ம வந்து நடத்தலாம். அப்போ இது மாதிரியான ஒரு குழப்பத்தை சிலாபம் பகுதியில உண்டாக்கிட்டு நான் பெரிய ஆய்வு செய்து விட்டேன், நேர்வழிக்கு வந்து விட்டேன் என்று ஒருவர் சொல்லித் தருகிறார் என்று சொன்னால் அப்ப இதெல்லாம் என்னது? இதான் ஆய்வு. இன்னும் பாருங்களேன், ஜின்னுக்கு என்ன ஆற்றல்கள் இருக்கிறது, ஜின்னுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கி இருக்கக்கூடிய சக்தி என்ன, இதை நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? நம்ம ஜின் மாமா சில ஆய்வுகளை சொல்றாரு. அதுல ஒரு சில ஆய்வுகளை பாருங்க. ஜின் வந்து மனுஷனை கடத்திட்டு போகுமா? எல்டிடி காரன் வந்து முஸ்லீம்களை கடத்திட்டு போன மாதிரி, ஆமிகாரன் வந்து எல்டிடி காரனை கடத்திட்டு போன மாதிரி, இவங்க என்ன பண்றாங்களாம், ஜின்கள் மனிதர்களை கடத்திட்டு போறாங்களாம், கவ்வி செல்லுவாங்களாம். ஓநாய் வந்து மனிதர்களை ஆட்டை கவ்வுற மாதிரி ஜின்கள் என்ன செய்யுமாம், மனிதர்களை வந்து கவ்விட்டு போயிருமாம் அப்படின்னு சொல்லி நசாயில வரக்கூடிய ஒரு Hadhees எடுத்து காட்டுறாரு. நசாயில ஒரு செய்தி வருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களில் யார் வந்து தனித்திருக்கிறீர்களோ அவர்களை ஷைத்தான் என்ன செய்வான், அவன் கவ்வி கொண்டு செல்வான். எப்படின்னு கேட்டா, ஒரு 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 மந்தை கூட்டம் இருக்குது, ஆடு ஒரு கூட்டமா மேய்ந்து கொண்டு இருக்குது. இந்த மந்தை கூட்டத்திற்குள்ள ஒரு ஆடு தனிச்சு போய் காட்டுக்குள்ள மேய்ஞ்சா என்ன நடக்கும்? சீக்கிரமாக ரொம்ப எளிதாக ஓநாய் அதை கவ்வி கொள்ளும், பிடித்துக் கொள்ளும். அந்த மாதிரி ஷைத்தான் என்ன செய்வான், மனிதர்களை கவ்வி செல்வான்.
இந்த Hadhees ஐ எடுத்துக்காட்டி பாத்தீங்களா, Hadhees ல இருக்கு பாத்தீங்களா, நீங்க யாரும் தனியா போகாதீங்க. எப்படி தனியா போனீங்கன்னா உங்களை என்ன செஞ்சிருவான், ஷைத்தான் வந்து கடத்திட்டு போயிடுவான் இப்படின்னு ஒரு விளக்கத்தை சொல்றாரு. அப்ப இந்த செய்தியில உண்மையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? ஷைத்தானுக்கு இப்படி மனிதர்களை தூக்கி செல்கிற, கவ்வி செல்கிற, கடத்தி செல்கிற ஆற்றல் இருக்குதா? நமக்கு ஒரு கேள்வி வரத்தான் செய்யுது. அதே மாதிரி Quran ல பாருங்க, சூரா ஜுஹ்ருஃப்ல முப்பத்தாறாம் வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வமன் யாஷு அன் திக்ரிர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய சிந்தனையிலிருந்து யாரெல்லாம் புறக்கணித்து வாழ்கிறார்களோ, நுகையித் லஹு ஷைத்தானன் ஃபஹுவ லஹு கரீன், ஒரு ஷைத்தானை அவனுக்கு நாங்கள் அவனுக்கு எதிராக சாட்டுவோம், அவனுக்கு அவன் நண்பனாகி விடுவான். அவன் என்னது சாட்டுறதுன்னா என்னது? ஷைத்தான் கிட்ட கொண்டு ஒப்படைக்கிறது, மனிதனை ஷைத்தானுடைய கட்டுப்பாட்டுல கொடுத்து விடுறது. அப்ப மனுஷன் என்ன பண்ணலாம், ஷைத்தான் நினைச்ச மாதிரி அவனை வந்து எதையாவது செஞ்சு அவனை பிடிச்சிட்டு போய் ஏதாவது தீங்கு செய்யறதுக்கு ஷைத்தானுக்கு சக்தி இருக்குது இப்படின்னு Quran வசனத்துல அல்லாஹ்வே சொல்றானாம். இப்படி ஒரு விளக்கத்தை என்ன செய்யப்படுது, நம்ம சமுதாயத்துல முன்வைக்கப்படுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா Quran ல இன்னொரு வசனம் சூரத்துல் இஸ்ராங்கிற அந்த அத்தியாயத்துல அறுபத்தி நாலு தொடக்கம் அறுபத்தஞ்சு வரைக்கும் அல்லாஹ் ஷைத்தானை பத்தி சொல்றான். ஷைத்தானுடைய ஆற்றல் என்ன, அவனுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சக்தி என்ன அப்படிங்கறது அல்லாஹ் சொல்றான். ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், வஸ்தஃப்ஸிஸ் மனிஸ்ததாத மின்ஹும் பிசௌத்திக, ஷைத்தானே மனித சமுதாயத்தில் இருந்து அல்லது ஜின்னினத்தில இருந்து நீ என்ன செய், உன்னுடைய குரலால் அவர்களை வழிகெடு. வஜ்லிப அலைஹிம் பிஹைலிக வரிஜ்லிக, உன்னுடைய காலாட்படையும் குதிரை படையையும் அவர்களுக்கு எதிராக நீ ஏவி விடு. பஷாரிக்குஹும் ஃபில் அம்வாலி வல் அவுலாதி வைதுஹும், குழந்தை செல்வத்திலும் பொருள் செல்வத்திலும் அவர்களோடு பங்காளியாக கூட்டாளியாக இரு இப்படின்னு Quran ல வருது. என்னது? குதிரைப்படையை ஷைத்தான் ஏவுறானாம், காலாட்படையை ஷைத்தான் ஏவுறானாம். அப்படின்னா என்னது? ராணுவம். ராணுவம்டா என்ன? ஒரு அரசாங்கத்துக்கு எப்படி ராணுவம் இருக்குமோ, ஒரு நாட்டுக்கு எப்படி ராணுவம் இருக்குமோ, அந்த மாதிரி ஷைத்தான் கிட்ட ராணுவம் இருக்குது. குதிரை படையும் காலாட்படையும் ஷைத்தான் கிட்ட இருக்கிறது. அதை மனிதனுக்கு எதிராக ஷைத்தான் ஏவுகிறான். இதையெல்லாம் எடுத்துக்காட்டி அப்ப ஷைத்தானுக்கு உள்ள சக்தி என்ன தெரியுமா? மனிதர்களை ஷைத்தான் தூக்கிட்டு போவான், கடத்தி கொண்டு போவான் என்பது இப்ப ஒரு புதுசா சொல்லப்படக்கூடிய ஜின்மாமாவுடைய ஆய்வு. ஆனா உண்மையிலேயே இந்த வசனத்துக்கு பின்னால என்ன இருக்குது?
வேற வேற வசனங்கள்ல என்ன இருக்கிறது? ஷைத்தானுக்கு அவ்வளவு பெரிய ஒரு ஆதிக்கம் சக்தி இருக்கிறது என்று சொன்னால் என்ன ஆதிக்க சக்தி அப்படின்னு Quran லேயே அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறான். என்ன சொல்கிறான்? இன்ன இபாதி லைஸ லக அலைஹிம் சுல்தான். என்னுடைய அடியார்கள் இருக்கிறார்களே அவர்களுக்கு எதிராக உனக்கு எந்த ஆற்றலும் இல்லை. ஷைத்தானுக்கு அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ்வுடைய அடியார்கள் சொன்னா எல்லா அடியார்கள் தான். அல்லாஹ்வை நம்பி இருக்கக்கூடிய நல்லடியார்கள் இருக்கிறாங்களே அவங்களுக்கு எதிராக ஷைத்தானுக்கு எந்த ஆற்றலும் இல்லை. வகஃபா பிரப்பிக வக்கீலா, அவர்களை பொறுப்பெடுக்க அல்லாஹ் போதுமானவன். இப்ப நீங்க பாருங்க முரண்பாட்டை, இவங்க கொடுக்கிற அந்த பொய்யான விளக்கத்திற்கும் அல்லாஹ் சொல்ற விளக்கத்துக்கும் உள்ள முரண்பாட்டை பாருங்க. ராணுவ படை இருக்குது, குதிரை படை இருக்கிறது, காலாட்படை இருக்கிறது, ஷைத்தான் ஏவி விடுவான் என்று சொன்னாங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? என்னுடைய அடியார்களுக்கு எதிராக எந்த சக்தியும் இல்லை அல்லாஹ் சொல்றான். நீங்க சிந்திச்சு பாருங்க, உண்மையிலேயே குதிரை படையை யாருக்கு எதிராக அனுப்பணும்? காலாட்படையை யாருக்கு எதிராக அனுப்பணும்? ஷைத்தானுக்கு யார் எதிரிகளோ அந்த அடியார்களுக்கு எதிராக தான் அனுப்பணும். நல்லடியார்களுக்கு எதிராக அனுப்ப ஏன் நல்லா சொல்றோம் இல்லைங்களா? உங்களுக்கு கெட்ட அடியார்கள், இசை கேட்பவர்கள், சிலை வணங்குபவர்கள், குடிப்பவர்கள், விபச்சாரம் செய்பவர்கள், பொய் பேசுபவர்கள், இது மாதிரியான ஷைத்தானுடைய கூட்டம் இருக்குதே, அவங்களுக்கு எதிராகத்தான் ஷைத்தானுடைய குதிரைப்படையையும் ஷைத்தானுடைய காலாட்படையை அனுப்பிடுவோம். உண்மையிலே யாருக்கு எதிராக அனுப்பணும்? என்கிட்ட ஒரு ஆயுதம் இருக்குதுங்க, எனக்கு ஒரு நண்பனும் இருக்கிறான், ஒரு பகைவனும் இருக்கிறான். இந்த ஆயுதத்தை என்னுடைய நண்பனுக்கு எதிராக தான் பயன்படுத்த முடியுது. என்னுடைய பகைவனுக்கு எதிராக அந்த ஆயுதத்தை என்னால் பயன்படுத்த முடியல. அப்படின்னு அந்த ஆயுதத்துக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா? நண்பனுக்கு ஆயுதத்தை பயன்படுத்தி என்ன செய்ய? பகைவனுக்கு எதிராக தானே பயன்படுத்தணும். ஷைத்தானுடைய பகைவர்கள் நல்லடியார்கள், சாலிகான இபாதத்திலே சாலிகான மக்கள், அவங்களுக்கு எதிராக ஷைத்தானுக்கு இது குதிரைப்படையை ஏவ முடியல, கழுதப்படையை ஏவ முடியல. என்ன விளக்கம் அப்ப? என்ன விளக்கம் என்று சொன்னால், உண்மையிலேயே ஷைத்தான் இந்த கம்பு தடியெல்லாம் வச்சுக்கிட்டு, அம்பு வில்லெல்லாம் வச்சுக்கிட்டு, ஏகே போர்ட்டி செவன் எல்லாம் வச்சுக்கிட்டு, அணுகுண்டெல்லாம் வச்சுக்கிட்டு வரல. ஷைத்தான் பெரிய யுத்தத்துக்கு வரல. ஷைத்தான் யுத்தத்துக்கு வந்தா என்ன நடக்கணும்? இந்த பொதுக்கூட்டத்தில் உள்ள ஒரு பத்து பேர் கழுத்தை ஷைத்தான் வெட்டணும். ஏன்? ஷைத்தானுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கிறோம். அல்லது எங்க எல்லாம் ஹஜ்ஜி நடக்குதோ, உம்ரா நடக்குதோ, அல்லது எங்கெல்லாம் Islam த்தினுடைய அடிப்படைகள் பேசப்படுகிறதோ அங்க ஷைத்தான் பூந்து பத்து பேரை ஷைத்தான் காலி பண்ணணும். அதுக்கு தானே ராணுவம். ஆனால் ஷைத்தானுக்கு அதை செய்ய முடியலையே. அப்போ இந்த குதிரைப்படை என்று சொன்னது, இந்த காலாட்படை என்று சொன்னது என்னது? என்ன அர்த்தம் கிடையாது. மனுஷனுக்கு போய் நேரடி அடிக்கிறது, வெட்டுறது, குத்துறது கிடையாது. வழி கெடுக்கிறதுக்கு தான் அல்லாஹ் என்ன செய்கிறான்? குதிரைப்படை என்று அல்லாஹ் சொல்றான், குரல் என்று அல்லாஹ் சொல்கிறான், காலாட்படை என்று அல்லாஹ் சொல்கிறான். எதுக்கு? வழி கெடுக்கிறதுக்கு தான் அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் பாருங்களேன், Quran ல அல்லாஹ் வந்து வைதா கரைத்தல் Quran ன ஃபஸ்தைத் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். Quran ஐ ஓதினீர்கள் என்றால் அவுது சொல்லுங்க, அல்லாஹ் இடத்துல ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடுங்க சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், இன்னஹு லைஸ லஹு சுல்தானுன் அலல்லதீன ஆமனு வாலா ரப்பிஹிம் யதவக்கலூன். ஷைத்தானுக்கு ஈமான் கொண்ட நல்லடியார்கள் இருக்கிறாங்களே, அல்லாஹ்வை சார்ந்து அல்லாஹ்விடத்தில் பொறுப்பை ஒப்படைக்கிறார்களே, அவர்களுக்கு எதிராக எந்த சக்தியுமே இல்லை. அப்ப ஷைத்தானுடைய எதிரிகளே நல்லவர்கள் தானே. நல்லவங்களுக்கு எதிராக ஷைத்தானுடைய அதிகாரத்தை பயன்படுத்த முடியல. சூரத்து நஹ்ல தொண்ணூத்தி எட்டு தொடக்கம் நூறு வரைக்கும் இன்னமா சுல்தானுஹு அலல்லதீன யதவல்லவுனஹு வல்லதீனஹும் பிஹி முஷ்ரிகூன். அப்ப ஷைத்தானுடைய சக்தி யாருக்கு எதிராக தான்? அவனை பின்பற்றியவர்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு எதிராகத்தான் ஷைத்தானுடைய சக்தி. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஷைத்தானுடைய உண்மையான எதிரிகளுக்கு எதிராக ஷைத்தானுக்கு ஒண்ணும் பண்ண முடியல. ஷைத்தானோட சேர்ந்துக்கிட்டு ஷைத்தான் வேலை பண்றானே, குடிக்கிறானே, விபச்சாரம் பண்றானே, கொலை செய்யறானே, இணை வைக்கிறானே, பிறரை முஷ்ரிக் ஆக்குறானே, அவனுக்கு எதிராகத்தான் ஷைத்தானுடைய எல்லா ஆதிக்கமும். அப்ப எதுல நியாயம்?